எல்லா வசதிகளும் நல்லதை செய்வோம் பொன்னி உள்ளடம் பெரம்பலூர் மாவட்டத்தில் துரைமங்கலம் அன்பகம் போன்ற பல பகுதிகளில் பெரம்பலூர் மாவட்ட தேமுதிக சார்பில் மறைந்த முன்னாள் எதிர்கட்சி தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் படத்திறப்பு விழா நடைபெற்றது கோவில்களின் சிறப்பு அபிஷேக பூஜையும் அன்னதானமும் வழங்கப்பட்டது மாவட்டத்தில் சட்டப்பேரவை உறுதிமொழி குழுவினர் அரண்மனை வளாகம் பேருந்து நிலையம் உள்ளிட்ட இடங்களில் ஆய்வு செய்தனர் அப்போது இக்குழுவின் தலைவர் வேல்முருகன் செய்தியாளர்களை சந்தித்தபோது தஞ்சை மாவட்டத்தில் சட்டப்பேரவையில் வழங்கப்பட்ட உறுதிமொழிகளில் ஐம்பது சதவீதம் நிறைவேற்றப்பட்டுள்ளது என தெரிவித்தார் தமிழ்நாடு அரசின் சட்டப்பேரவை உறுதிமொழி குழு இன்று தஞ்சாவூர் மாவட்டத்திற்கு தனது ஆய்வு பயணத்தை மேற்கொண்டிருக்கிறது இந்த ஆய்வு பயணத்தின் போது இந்த மாவட்டத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் அமைச்சர் பெருமக்கள் சட்டப்பேரவையில் அளித்த உறுதிமொழிகள் எவ்வாறு நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன தற்போது நிறைவேற்றப்பட்டு கொண்டிருக்கின்ற பணிகளை குறித்தும் நேரடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களோடு கலந்து பேசி சில இடங்களுக்கு குழு கல ஆய்வு மேற்கொண்டு வருகிறது அந்த வகையில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் இங்கு இருக்கின்ற தஞ்சாவூர் அரண்மனை வளாகத்தில் அமைந்துள்ள தர்பார் மண்டபத்தில் மராட்டியர் கால சுவர் ஓவியங்களை பழமை மாறாமல் பாதுகாத்திடவும் தர்பார் மண்டபத்தின் கட்டடப் பகுதிகளை புனரமைப்பு செய்யப்பட வேண்டிய பணிகள் ரூபாய் ஆறு கோடி இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் மதிப்பில் அரசு நிதி அளித்து அந்த பணி இங்கு நடைபெற்று வருகிறது இந்த பணி மாண்பு அமைச்சர் முதலமைச்சர் அவர்கள் கொடுத்த வாக்குறுதி அடிப்படையில் நடைபெற்று வருகிறதா அந்த உறுதிமொழி நிறைவேற்றப்பட்டிருக்கிறதா என்பதை ஆய்வு செய்வதுதான் இந்த குழுவினுடைய பணி அந்த அடிப்படையில் இன்று மாவட்ட ஆட்சித் தலைவரோடு எங்கள் குழுவின் உறுப்பினர்களோடு எங்கள் பேரவை செயலகத்தின் அலுவல் பெருமக்களோடு நேரடியாக கலாய்வுக்கு வருகை தந்தோம் தற்போது இந்த பணி இங்கு ஒரு முப்பத்தி ஐந்து சதவீதம் நடைபெற்று கொண்டிருக்கிறது இந்த பணி டிசம்பர் மாதத்திற்குள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முடிக்க தொல்லியல் துறை மாவட்ட அலுவலர் அவர்களும் இந்த பணியை மேற்கொண்டிருக்கிற இதற்கென்னும் பிரத்யோகமாக நியமிக்கப்பட்டிருக்கிற நம்முடைய பொதுப்பணித்துறை அதிகாரிகளும் தெரிவித்திருக்கிறார்கள் குழு அதை ஆய்வு செய்து குறித்த காலத்தில் பணி முடிக்கப்பட்டு கூறிய அறிக்கையை மாவட்ட ஆட்சித் தலைவர் மூலமாக குழுவுக்கு சட்டப்பேரவை செயலகத்திற்கும் அனுப்பி வைக்குமாறு குழு உத்தரவிட்டுள்ளது மேலும் இங்கு மிக பழமையான இந்தியாவில் இருக்கிற நூலகங்களில் ஒன்றாக இருக்கின்ற நம்முடைய சரஸ்வதி நூலகத்தையும் நம்முடைய குழு இங்கு பார்வையிட்டது இருக்கிற அருங்காட்சியகத்தையும் இங்கு குழு பார்வையிட்டது இங்கு பல்வேறு வரலாற்று சிறப்புமிக்க அறநூறு ஆண்டுகள் முன்னூறு ஆண்டுகள் நானூறு ஆண்டுகள் கடந்த ஓலச்சுவடிகளும் வரலாற்று எச்சங்களும் வரலாற்று பக்கங்களில் நாம் காண முடியாத பல்வேறு செய்திகள் அடங்கிய ஓலச்சுவடிகள் எல்லாம் இருப்பதாக சம்பந்தப்பட்ட தமிழ் பண்டிட் சமஸ்கிருத பண்டிட் இந்தி தெலுங்கு உள்ளிட்ட இதனுடைய நிபுணத்துவம் பெற்ற நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள் குழுவுக்கு விளக்கி கூறியிருக்கிறார்கள் ஆய்வு இதுக்கு அடுத்தது பேருந்து நிலையம் பார்க்க போகிறோம் இந்த மாவட்டத்தில் எது எல்லாம் உறுதிமொழி கொடுக்கப்பட்டிருக்கிறது ஒரு காவல்துறைக்கான அலுவலர் குடியிருப்பு கட்டப்படுவது கூட்டு குடிநீர் திட்டம் மருத்துவக் கல்லூரிக்கான அவசர சிகிச்சை புற்றுநோய் பிரிவு உருவாக்கப்பட்டிருக்கிறதா அதற்கான கட்டணம் அமைக்கப்பட்டிருக்கிறார் சட்டப்பேரவையில் முதலமைச்சர் அமைச்சர் பெருமக்கள் அறிவிப்பினூடாகவும் உறுப்பினர்கள் கேட்கின்ற கேள்வியின் போதும் தருகின்ற உறுதிமொழிகளை குறித்து மட்டுமே இந்த குழு ஆய்வு செய்தோம் நிறைவேற்றப்பட்டது அதான் அது வந்து இப்போ கிட்டத்தட்ட நானூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட உறுதிமொழிகளில் சரிபாதி ஐம்பது சதவீதத்திற்கு மேலான உறுதிமொழிகள் நான் படித்தளவிலே நிறைவேற்றப்பட்டிருப்பதாக தெரிகிறது ஆனால் இந்த ஆய்வு கூட்டத்தின் போதுதான் அத்துறை அதிகாரிகளை நானூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட உரிமொழிகளை குறித்து நான் கேள்வி எழுப்புவேன் அவருடைய பதிலை பொறுத்து அதன் அடிப்படையில் தான் எத்தனை உரிமைகள் நிறைவேற்றப்படுகிறது எத்தனை உரிமைகள் நிலுவையில் வைக்கப்படுகிறது எத்தனை உரிமைகள் படித்து பதிவு செய்யப்படுகிறது என்பதை கூட்டம் முடிந்த பிறகு பத்திரிக்கையாளர்களை அழைத்து முறையாக நாங்கள் உங்களுக்கு விளக்க இருக்கிறோம் தயவுசெய்து கூட்டம் முடிந்து ஏன்னா நானூறுக்கு மேற்பட்ட உறுதிமொழி இருக்கிறதால கொஞ்சம் மணிக்கணக்கில் ஆகும் கொஞ்சம் பொறுத்திருந்து பத்திரிக்கையாளர்கள் அந்த செய்தியும் கேட்டு வெளியிடுமாறு கேட்டுக்கொள்கிறேன் இருக்கிறது அந்த அடிப்படையில் தான் சட்டப்பேரவையில் முதலமைச்சர் அமைச்சர் பெருமக்கள் தருகின்ற அந்த உரிமொழிகளை அனைத்தையும் ஆய்வு செய்வதற்கு பல்வேறு கட்சி உறுப்பினர்களை கொண்ட குழு என்னுடைய தலைமையில் அமைக்கப்பட்டு இந்த ஆய்வை நாங்கள் இருபத்தி ஒரு மாவட்டங்களுக்கு மிகச்சிறப்பாக ஆய்வு பயணத்தை மேற்கொண்டு இன்றைக்கு இருபத்தி ரெண்டாவது மாவட்டமாக நம்முடைய தஞ்சை மாவட்டத்துக்கு ஆய்வுக்கு வருகின்றிருக்கிறோம் இந்த ஆய்வின் தான் உங்களுக்கு எந்த அதாவது பல ஆயிரம் கோடிக்கணக்கான ரூபாய்க்கான திட்டங்கள் இங்கு உரிமொழி அளிக்கப்பட்டிருக்கிறது அதில் எது எது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது எது எது நிறைவேற்றப்படவில்லை என்பதை எல்லாம் குறித்து ஆய்வுக் கூட்டத்தின் நிறைவில் உங்களுக்கு நான் செய்தியாக சொல்ல இருக்கிறேன் மாவட்டம் அவினாசியில் பிரசித்தி பெற்ற கருணாம்பிகை அம்மன் உடன் நமர் அவினாசி லிங்கேஸ்வரர் கோவில் கும்பாபிஷேக விழா வருகின்ற இரண்டாம் தேதி நடைபெற உள்ளது இதற்காக கடந்த இருபத்தி நான்காம் தேதி மகா கணபதி யாக பூஜையுடன் தொடங்கிய நிலையில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு அவினாசியைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான பெண்கள் கலந்து கொண்ட தீர்த்த குட ஊர்வலமானது நடைபெற்றது இதற்காக கடந்த சனிக்கிழமை அவிநாசியில் இருந்து ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கர்நாடகா மாநிலம் தலைக்காவேரி சென்ற நிலையில் அங்கு தீர்த்தம் எடுத்து இன்று காலை அவினாஷி வந்தடைந்தனர் இதனைத் தொடர்ந்து அவிநாஷி வீர ஆஞ்சநேயர் கோவிலில் இருந்து அவினாசி லிங்கேஸ்வரர் கோவில் தேர்வளம் வரும் ரத வீதிகளில் வழியாக ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் தீர்த்த குடங்களுடன் ஊர்வலமாக வந்தன Not- வச்சிருங்க அப்புறமா ஃபாலோ பண்ணிட்டு என்னங்கிறது வாங்கிக்கலாம்